திராட்சையில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்களை பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கொத்து கருப்பு திராட்சையை உங்க வாழ்நாள் முழுவதும் எடுக்கிறதால நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவி செய்யும். இந்த வைட்டமின் சி நிறைந்த பழத்தை எடுத்துக்கிறதால உங்கள் இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறது. உங்கள் தலைமுடி மற்றும் சருமம் உள்ளவையும் ஆரோக்கியமா இருக்க இந்த பழம் உதவுது. இது மட்டும் இல்லாம கருப்பு திராட்சை உங்க உடல் செல்களுக்கு பாதுகாப்பு கவசமாகவும் செயல்பட்டு புற்றுநோய் வராமலும் உடல் பருமன் ஏற்படாமலும் தடுக்க மிகவுமே உதவி செய்யுதுன்னு சொல்லலாம். இது தவிர இந்த திராட்சையில் சில தெளிவான ஆரோக்கிய நன்மைகள் நீரிழிவு நோயாளிகளின் நிலையை மேம்படுத்துகிறது. அல் அல்சைமர் நோயை எதிர்ப்பதும் இதுல அடங்கக்கூடியது. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதால இதை தாராளமாகவே எடுத்துக்கலாம். கருப்பு திராட்சை அதை இனிமையான சுவை மற்றும் வெல்வெட் நிறத்திற்காக மட்டும் பிரபலமாகல. கருப்பு திராட்சையின் ஆரோக்கிய நன்மை நீண்ட பட்டியலேயே இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த கருப்பு திராட்சையை ஒரு சிறந்த சிற்றுண்டியாவே எடுத்துக்கலாம். இது ஒரு முழுமையான சிற்றுண்டின்னு சொல்லலாம். ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இந்த பழத்தை சாப்பிடலாம். இந்த கருப்பு திராட்சையை அதிக கலோரியை உள்ளடக்கி இருந்தாலும் எடை குறைப்பு திட்டங்கள் கருப்பு திராட்சையை சாப்பிட பரிந்துரைக்கின்றன. இந்த பழத்துல தாமிரச்சத்து இருக்கிறதால இதய செயல்பாடு மற்றும் எலும்பு மற்றும் நரம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துது. கருப்பு திராட்சையில ஆன்டி ஆக்சிடென்ட் ஏராளமா இருக்கிறதால இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுல இது முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். இந்த திராட்சையில எலாஜிக் அமிலம், கேடசின், மெலோடினன் மற்றும் பைடிக் அமிலம் மற்றும் பிற தாவர ரசாயனங்களும் இருக்குதுன்னே ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய முடி கொட்டுதல் பிரச்சனைக்கும் இந்த திராட்சை ரொம்பவே உதவுது. சரும ஆரோக்கியத்தையும் இது அதிகரிக்க செய்யுது. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உங்கள் செல்களை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கிறதும் இந்த கருப்பு திராட்சை மிக பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். திராட்சையில நிறைய வகைகள் இருக்குதுன்னு தெரியும். பச்சை அல்லது சிவப்பு திராட்சை வகைகளை விட கருப்பு திராட்சைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கணிசம் அதிகம். இந்த ரசாயன பொருட்கள் உங்கள் செல்களை பாதுகாக்க ரொம்பவே உதவி செய்யுதுன்னு சொல்லலாம். புற்றுநோய், சர்க்கரை நோய், அல்சைமர், பார்க்கின்சன், இதய நோய் போன்ற நோய்கள் வராமல் இவை பெருமையே நம்மளை பாதுகாப்பு. நோயிலிருந்து விரைவாக குணமடையவும் இவை உதவி செய்கிறது. மேம்படுத்தப்பட்ட இதய ஆரோக்கியம் ரெஸ்டாவரின் மிகவும் நன்கு அறியப்பட்ட நன்மைகளில் ஒன்றாகும். ரெட் ஒயின் குடிப்பது இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் இதய நோய்க்கான வாய்ப்பை குறைப்பதன் மூலம் உங்கள் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. சிவப்பு ஒயினின் இதய ஆரோக்கியமான விளைவுகள் சிவப்பு மற்றும் கருப்பு திராட்சைகளின் தோல்களில் காணப்படும் ரெஸ்ட்ரோவெட்ரல் காரணமாக இருப்பதால் ஆராய்ச்சியில கூறப்பட்டிருக்கிறது. இந்த திராட்சையை சாப்பிட்றதால அல்சைமர் நோயையும் குறைக்கலாம். அல்சைமர் நோய் இருக்கிறவங்க ரெஸ்டாவர் மூலம் குறைக்க குறைஞ்சபட்சமா இந்த திராட்சையை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் கூட்டியிருக்காங்க.
இந்த கல கருப்பு திராட்சையில் கலோரிகள் முப்பத்தி ஒரு பர்சன்ட்டும், சோடியம் ரெண்டு மில்லி கிராமும், கார்போஹைட்ரேட்கள் எட்டு கிராமும், நார்ச்சத்து ஒன் பாயிண்ட் நைன் கிராமும், கொழுப்பு ஜீரோ கிராமும், சர்க்கரையோட அளவு ஏழு கிராமும், புரதச்சத்து ஜீரோ கிராமும் இருக்கிறதால தாராளமாகவே இதை நம்ம காலை உணவாகவே எடுத்துக்கலாம்னு சொல்லப்படுது.